ராப்சர், சபை எடுத்துக் கொள்ளப்படுதல். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை. கிறிஸ்தவ உலகில் பல ஆண்டுகளாக அதிகமாக விவாதிக்கப்பட்டு வரும் மிக முக்கியமான ஒரு தலைப்பு இது. சிலருக்கு இது திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கை. மற்றவர்களுக்கு இது மனிதர்கள் உருவாக்கிய கோட்பாடு. ஒரு பக்கம் ராப்சர் என்ற வார்த்தையே பைபிளில் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. மற்றொரு பக்கம் இது கத்தோலிக்க ஜேசுயித் உருவாக்கிய சதி என்று குற்றம் சாட்டப்படுகின்றது. இன்னொரு பக்கம் திருச்சபை ட்ரிபுலேஷன் என்று சொல்லப்படும் ஏழு வருட உபத்திரவ காலத்திற்குள் கடந்து சென்றுதான் ஆகும். திருச்சபையை உபத்திரவத்திலிருந்து காப்பாற்றும் ராப்சர் என்பது வெறும் கட்டுக்கதை என்று வாதிடப்படுகின்றது. மற்றவர்கள் இயேசுவின் இரண்டாம் வருகை என்பது நிச்சயம் நடக்கப் போகும் ஒன்று. ஆனால் அது ஒரே ஒரு முறைதான். ரகசிய வருகை, பகிரங்க வருகை என்று தனி தனியே கிடையாது. வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரைக் காணும், அவரை குத்தினவர்களும் அவரைக் காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தாரெல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும் என்று சொல்லப்பட்டபடியே இயேசுவின் வருகை உலகத்தார் எல்லோரும் பார்க்கும்படியாக வெளிப்படையாக பகிரங்கமாக இருக்கும், ரகசியமாக இருக்காது என்று சொல்லுகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையை நம்புபவர்கள் கூட அது எப்பொழுது நடைபெறும்? உபத்திரவ காலத்திற்கு முன்பாகவா? அல்லது உபத்திரவ காலத்தின் நடுவிலா? அல்லது உபத்திரவ காலத்தின் முடிவிலா? என்று பல்வேறு காரியங்களால் குழம்புகின்றார்கள். இந்த குழப்பத்தின் நடுவில் ஒரு சாதாரண விசுவாசி எதை நம்புவது, யாரை கேட்பது, எதை பிடித்துக் கொள்ளுவது என்ற கேள்விகளுக்கு தெளிவான பதில் காணும் முயற்சிதான் இந்த காணொளி. கள்ள உபதேசங்களும் வசன உருட்டுகளும் மலிந்து போயிருக்கும் இந்த காலகட்டத்தில் பைபிள் அடிப்படையில் கடைசி கால தீர்க்கதரிசனங்கள் நிறைவேற வேண்டிய காலவரிசையை, அதாவது நிறைவேற வேண்டிய ப்ரொஃபட்டிக்கல் டைம் லைன் பற்றி விரிவாக Israel the future timeline என்ற சீரிஸின் மூலம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அடுத்ததாக நிகழப்போகும் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கும் சால்ம்ஸ் எண்பத்தி மூன்று யுத்தம், கோகு மாகோகு யுத்தம், தானியேலின் எழுபது வார தரிசனம், அதில் நிறைவேற காத்திருக்கும் கடைசி ஒரு வாரமாகிய ஏழு வருடங்கள் என பல விஷயங்களை பைபிளின் வசன ஆதாரங்கள் கொண்டு விளக்கியுள்ளோம். நீங்கள் இதுவரை அவைகளை பார்க்கவில்லை என்றால் அதன் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவைகளை பார்த்துவிட்டு இந்த காணொளியை தொடருங்கள்.
சரி, ராப்சர் என்பது உண்மையா, கட்டுக்கதையா, அது எப்பொழுது நடக்கும் என்பவைகளைப் பற்றி பார்க்கும் முன், ராப்சர் நிகழும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பார்த்துவிட்டு ஒன்றன்பின் ஒன்றாக அது பற்றி சொல்லப்படும் காரியங்களை புரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்த காணொளியின் இறுதி வரை தொடர்ந்து பாருங்கள். ஒருவரும் உங்களை வஞ்சிக்கக்கூடாதபடியான தெளிவை ஆவியானவர் உங்களுக்கு அருளுவாராக. எந்த ஆபத்தையோ முக்கியமான சம்பவத்தையோ உலகம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்காத ஒரு சாதாரண நாள் அது. மக்கள் தங்கள் வழக்கமான அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறார்கள். வேலை, பயணம், உரையாடல், கொண்டாட்டம், துக்கம், இறப்பு, பிறப்பு என உலகம் தன் வழக்கமான முறையில் எந்த பெரிய ஆபத்தையும் குறித்த எச்சரிக்கையும் இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு எதிர்பாராத நேரத்தில், ஒரு கணத்தில், கண் சிமிட்டும் நேரத்தில் எல்லாமே மாறுகிறது. திடீரென சாலைகளில் வாகனங்கள் ஒன்றன் மீது ஒன்று மோதிக்கொள்கின்றன. வந்து மோதின கார் ஓட்டுநரை திட்டுவதற்காக இறங்கி சென்றவர்கள் அதிர்ந்து நின்றார்கள். காரணம், வந்து மோதின காரின் ஓட்டுநர் இருக்கை காலியாக இருந்தது. யாரோ ஒருவரின் உடை மட்டும் ஓட்டுநர் இருக்கையில் கிடந்தது. அந்த காரில் கூட இருந்தவர்களுக்கும் ஓட்டுநர் இருக்கையில் இருந்தவருக்கு என்ன ஆனது என்று தெரிந்திருக்கவில்லை. சாலைகளில் எங்கும் சத்தம் மற்றும் புகை, இடைவிடாத ஹாரன் ஒலி. ஆனால் ஒருவருக்கும் நடப்பது என்ன என்பது புரியவில்லை. வானத்தில் விமானங்கள் திசை தவறுகின்றன. காக்பிட்டில் அலாரம் ஒலிக்கிறது. கட்டுப்பாட்டு அறை தொடர்ந்து எச்சரிக்கின்றது. ஆனால் பதில் சொல்லவோ திசையை மாற்றவோ பைலட் அங்கு இல்லை. காணாமல் போயிருந்தார்கள். விமானத்திற்குள்ளும் பலர் திடீரென காணாமல் போயிருந்தார்கள். பைலட் காணாமல் போனதால் கட்டுப்பாடு இழந்த பல விமானங்கள் எதிரே வந்த மற்ற விமானங்கள் மீதோ அருகில் இருந்த கட்டிடங்கள் மீதோ விழுந்து நொறுங்கின. ரயில்கள் பாதையை கண்காணித்து சிக்னல்களை மாற்ற வேண்டியவர்கள் திடீரென காணாமல் போனதால் ஒரே பாதையில் இரண்டு ரயில்கள் ஒன்றன் மீது ஒன்று மோதுகின்றன. சில இடங்களில் ரயில்கள் தடம் புரளுகின்றன. பயணிகள் அலறுகிறார்கள். ஆனால் வழிநடத்த வேண்டியவர் இல்லை.
அதேபோல் விமான நிலையங்களில் வான்பாதை கட்டுப்பாட்டு அறைகளில் இருந்தவர்கள் காணாமல் போனதால் விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானத்தில் சுற்றிக் கொண்டிருக்கின்றன. சில விமானங்கள் எரிபொருள் தீர்ந்து கீழே விழுகின்றன. மருத்துவமனைகளில் ஆபரேஷன் தியேட்டரில் மருத்துவர்கள், நர்ஸ்கள் திடீரென இல்லாமல் போகிறார்கள். அறுவை சிகிச்சைகள் நடுவே நிற்கின்றன. அவசர சிகிச்சை அளிக்க வேண்டிய பலரை காணவில்லை. தீயணைப்பு நிலையங்களில், காவல்துறைகளில், அவசர சேவை மையங்களில் பலர் காணாமல் போனதால் விபத்துகளுக்கு உடனடி உதவி கிடைக்கவில்லை. மின்சார நிலையங்களில், அணுமின் நிலையங்களில், நீர்மின் திட்டங்களில் கட்டுப்பாட்டு பொறுப்பில் இருந்தவர்கள் இல்லாமல் போனதால் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. பல நகரங்கள் முழுக்க இருளில் மூழ்குகின்றன. தொலைத்தொடர்பு மையங்களில் சர்வர்கள், நெட்வொர்க்குகள் கண்காணிக்க வேண்டியவர்கள் காணாமல் போனதால் மொபைல் நெட்வொர்க் மற்றும் இணைய சேவைகள் தடைபடுகிறது. வங்கி மையங்களில், நிதி சந்தைகளில், பங்கு சந்தைகளில் அதிர்ச்சி. சந்தைகள் மூடப்படுகின்றன. பணம் உறைந்து போகிறது. அரசுகள் அவசர கூட்டங்களை அழைக்கின்றன. ஆனால் அங்கும் தலைமை பொறுப்பில் இருந்த சிலர் காணாமல் போயிருந்தார்கள். மீட்புப் பணிகள் தொடங்குகின்றன. ஆனால் மீட்புப் பணியாளர்களே முழுமையான அளவில் இல்லை. என்ன நடந்தது? யாருக்கும் தெரியவில்லை. மக்கள் தெருக்களில் குழம்பி ஓடுகின்றார்கள். குடும்பத்தில் ஒருவர் தங்களோடு கூட இருந்தவர்கள் திடீரென காணாமல் போனதால் பதறி தேடுகின்றார்கள். மருத்துவமனை எங்கும் ஜனத்திரள். சாலை எங்கும் குழப்பம். ஒரு கணம் முன் அம்மாவின் கையை பிடித்திருந்தவர்கள் இப்போது வெற்றிடத்தை பிடித்திருக்கிறார்கள். அம்மாவின் அணைப்பில் இருந்த குழந்தைகளை காணவில்லை. என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள டிவியை பார்த்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். காரணம் பிரேக்கிங் நியூஸ். மீண்டும் மீண்டும் பிரேக்கிங் நியூஸ். இந்த பயங்கர நிகழ்வு நடந்தது அவர்கள் பகுதியில் மாத்திரமல்ல, உலகமெங்கும் எல்லா ஊர்களிலும் இப்படி பலர் திடீரென காணாமல் போய்விட்டதாக செய்திகள் அலறிக் கொண்டிருந்தன. அடுத்த நாள் செய்தித்தாள்களின் ஒரே பிரதான தலைப்பு millions around universe gone missing, all said to be Christian believers. உலகமெங்கும் கோடிக்கணக்கானோர் மாயம். மாயமானவர்கள் அனைவரும் கிறிஸ்தவ விசுவாசிகள் என்று சொல்லப்படுகின்றது. ஒரே கேள்வி எல்லோரின் முகத்திலும், அவர்கள் எங்கே போனார்கள்? என்ன நடந்தது?
இந்த நிகழ்வுதான் கிறிஸ்தவர்கள் பல வருடங்களாக காத்திருக்கும் ராப்சர் என்று அழைக்கும் ஒரு அற்புத நிகழ்வு. கிறிஸ்துவுக்குள்ளே வாழும் விசுவாசிகள், இறந்தவர்களும் உயிரோடிருப்பவர்களும் ஒரே நிமிஷத்தில் மேலே எடுக்கப்படும் அதிசயம். இயேசு கிறிஸ்து தம் சபையை வானத்தில் மேலே எடுக்கப் போகும் நாள் இதுவே. நின்று போயிருந்த தானியேலின் எழுபது வார தரிசனத்தின் கடைசி ஒரு வார நிகழ்வுகள் மீண்டும் துவங்குவதற்கான நிகழ்வு. தானியேலின் எழுபது வார தரிசனத்தின் கடைசி வாரமான ஏழு வருடங்களில் உலகில் நடைபெறப்போகும் அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருட உபத்திரவ கால கொடுமைகளிலிருந்து தன் திருச்சபையை காப்பாற்றி தன்னோடு இருக்கும்படி அழைத்து கொண்டு செல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து மத்திய ஆகாயத்திற்கு இறங்கி வரும் நாள் அது. இதற்கான ஆதார வசனங்களை ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தொன்று ஐம்பத்திரண்டு, யோவான் பதினான்கு இரண்டு மூன்று ஆகிய வசனங்களில் பார்க்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழாம் வசனங்களில் சொல்லப்பட்டபடியே கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ரகசிய வருகையின் போது என்ன நடக்கும்? முதலாவது, இயேசு கிறிஸ்து தன் ரகசிய வருகையில் பூமிக்கு இறங்கி வரப்போவதில்லை. அவர் வானத்திலிருந்து மேகங்களின் நடுவே தோன்றுகிறார். மத்திய ஆகாயத்தில் நம்மை சந்திப்பார். அந்தக் கணத்தில் தேவனுடைய எக்காளம் முழங்கப்படும். இது மனிதன் ஊதும் எக்காளமல்ல, இது தேவனுடைய அழைப்புச் சத்தம். அதன்பின் உடனடியாக ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் முதலாக எழுந்திருப்பார்கள். இங்கு கவனிக்க வேண்டியது, இறந்து போன எல்லோரும் அல்ல, கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் மட்டுமே எழுந்திருப்பார்கள். அதாவது விசுவாசத்துடன் மரித்தவர்கள், கிறிஸ்துவில் மறைந்தவர்கள் மாத்திரமே எழுந்திருப்பார்கள். அவர்களின் உடல்கள் அழிவில்லாதவையாக, மரணம் தொட முடியாதவையாக மகிமையுடன் எழுப்பப்படும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பதின் மூன்றில் சொல்லப்பட்டுள்ளபடியே. அதன்பின் அந்த அதே கணத்தில் தானே நாமெல்லாரும் நித்திரையடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும்போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாமெல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தியொன்றில் சொல்லப்பட்டுள்ளபடியே உயிரோடிருக்கும் விசுவாசிகள் எல்லோரும் மரணமடையாமல் உயிருடன் மறுரூபமாக்கப்படுவார்கள். அவர்களின் உடல்கள் நோயில்லாத, வயதில்லாத, மரணம் இல்லாத, மகிமையுள்ள உடல்களாக மறுரூபமாக்கப்படும். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி உயிரோடிருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இந்த வசனத்தின் மூல பதிப்பில் ஹர்பஸ் என்ற கிரேக்க சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அர்த்தம் பிடித்து மேலே எடுப்பது.
லத்தீன் மொழியில் ஹர்பஸ் என்ற பதம் ராப்சரோ என்று பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதிலிருந்து வந்ததுதான் ராப்சர் என்ற வார்த்தை. இனி வரப்போவதுதான் கிளைமேக்ஸ். சபையாகிய மணமகள் மணமகனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும் தருணம். நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன் என்ற யோவான் பதினான்கு மூன்றின் படி எடுத்துக் கொள்ளப்பட்டோர் கர்த்தரை வானத்தில் சந்தித்து எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்பார்கள். இரகசிய வருகையின் பின் சபை வானத்தில் இருக்கும் போது வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு முதல் ஒன்பதாம் வசனங்களில் சொல்லப்பட்டபடியே ஆட்டுக்குட்டியானவரின் கலியாண விருந்தில் கலந்து கொள்ளும். இது சபைக்கான வாக்குத்தத்த மகிழ்ச்சி. இந்த ரகசிய வருகையில் எடுத்துக் கொள்ளப்படும் பரிசுத்தவான்கள்தான் பின்னர் இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக பூமிக்கு திரும்பும் இரண்டாம் வருகையின் போது சகரியா பதினான்கு ஐந்து மற்றும் யூதா ஒன்று பதினான்கு ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்ட என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோடே எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள், ஆயிரமாயிரமான தமது பரிசுத்தவான்களோடும் கூட கர்த்தர் வருகிறார் என்ற வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பரிசுத்தவான்கள். சரி, யார் ரகசிய வருகையில் இயேசுவோடு செல்வார்கள்? ஒரு குறிப்பிட்ட சபை டினாமினேஷனை சார்ந்தவர்களோ, தவறாமல் போதகருக்கு தசமபாகம் கொடுப்பவர்களோ, குறிப்பிட்ட மத அடையாளம் கொண்டவர்களோ அல்ல. இயேசுவோடு உண்மையான உறவு கொண்டவர்கள்தான் ரகசிய வருகையில் கர்த்தரால் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். ரகசிய வருகையில் கைவிடப்படுபவர்கள் அடுத்து வெளிப்படப் போகும் அந்திகிறிஸ்துவின் ஏழு வருட ஆட்சியின் கீழ் வாழ வேண்டிய நிர்பந்தம் நேரிடும். அந்திகிறிஸ்துவின் முத்திரையை ஏற்றுக்கொண்டால் தேவ கோபத்திற்கும், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்திகிறிஸ்துவின் கோபத்திற்கும் ஆளாகி அழிய நேரிடும். ஒரு சகோதரி நம்முடைய வேறொரு காணொளியில் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு, பதினேழு மற்றும் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஐம்பத்தி ஒன்று மற்றும் இரண்டு ஆகியவைகளில் சொல்லப்பட்டிருக்கும் சம்பவம் இயேசுவின் பகிரங்க வருகையைதான் குறிக்கும் என்றும், அதற்கு ஆதாரமாக எக்காள சத்தம் ஊதப்படும் போது அது அனைவருக்கும் கேட்காதா, அது எப்படி ரகசிய வருகையாக இருக்க முடியும் என்று கேட்டிருந்தார். இதற்கான பதிலை நமக்கு பைபிளே தருகின்றது. எக்காள சத்தம் என்பது உலகம் கேட்கும் சாதாரண வெறும் ஒரு இசை சத்தம் அல்ல, அது தேவனுடைய அழைப்பு. எக்காள சத்தம் தேவஜனங்களை சேர்க்கவும் அவர்கள் தங்கியிருந்த இடத்தை விட்டு புறப்படவும் அடையாளமாக பயன்படுத்தப்பட்டது என்பதை எண்ணாகமம் பத்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். அந்த எக்காள சத்தத்தின் அர்த்தம் அதை குறித்த அறிவு இருந்தவர்களுக்கு மாத்திரமே புரியுமே தவிர வெளியாட்களுக்கு புரிவதில்லை. உதாரணமாக யோவான் பன்னிரண்டாம் அதிகாரத்தில் இயேசு, பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொன்னபோது, மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. அங்கே நின்று கொண்டிருந்து அதைக் கேட்ட ஜனங்கள் இடிமுழக்கமுண்டாயிற்று என்றார்கள்.
அதாவது இயேசு தன் தந்தையின் குரலை புரிந்து கொண்டார். ஆனால் அவரை அறியாதவர்களோ அதை வெறும் ஒரு இயற்கை சத்தமாக நினைத்தார்கள். என் ஆடுகள் என் குரலை கேட்கின்றன, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்ற வசனத்தையும் நீங்கள் அறிவீர்கள். தேவனுடைய அழைப்பு அனைவருக்கும் ஒரே மாதிரி கேட்கப்படாது. தேவனுடைய எக்காள தொனி உலகத்துக்கு சாதாரண ஒரு சத்தமாக கேட்கலாம். ஆனால் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருந்த விசுவாசிகளுக்கு அந்த எக்காள சத்தம் ஒரு தேவ அழைப்பாக கேட்கும். இதில் நீங்கள் எளிதாக விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், கிறிஸ்துவின் சபை என்பது மனுக்குல மீட்பிற்கான தேவதிட்டத்தில் பாதியில் உண்டானது. மேசியாவை புறக்கணித்த இஸ்ரவேலர்களின் நிமித்தம் தேவகிருபை இஸ்ரவேலரை விட்டு சபைக்கு நேராய் திருப்பப்பட்டது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இஸ்ரவேலின் மீட்பின் திட்டம் நிறைவேற வேண்டுமானால் சபையின் காலம் முடிவடைய வேண்டும். இஸ்ரவேலின் மீட்பின் திட்டமான தானியேலின் எழுபது வார தரிசனம் நிறைவேற வேண்டுமானால் சபை எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். அதற்காகவே இயேசு கிறிஸ்து தன் உடலாகிய சபையை எடுத்துக்கொள்ள ரகசிய வருகையில் வரப்போகின்றார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் ரகசிய வருகை என்பது கிறிஸ்துவின் உடலாகிய சபையை மீட்டுக் கொள்வதற்காக. பகிரங்க வருகை என்பது தன்னுடைய ஜனங்களான இஸ்ரவேலை மீட்டுக் கொள்வதற்காக. இரண்டுமே உண்டு, இரண்டுமே நடக்கும். ஒன்று, இவைகளைப் பற்றி மேலும் விரிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் Israel the future timeline, when will world end part ஆறு, தானியேலின் எழுபது வார தரிசனம் போன்ற காணொளிகளை தவறாமல் பாருங்கள். சரி, நாம் அடுத்ததாக இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை பற்றி காலாகாலமாக சொல்லப்படும் இந்த சந்தேகங்களைப் பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஒன்று, ராப்சர் என்ற வார்த்தை பைபிளில் எங்கும் இல்லை. பின் எப்படி இது உண்மையாக இருக்க முடியும்? இரண்டு, ரகசிய வருகையும் பகிரங்க வருகையும் ஒன்றுதான், வெவ்வேறு அல்ல. மூன்று, ராப்சர் என்பது பிரான்சிஸ்கோ ரிபேரா ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து என்ற கத்தோலிக்க ஜேசுயித் ஆசிரியர் உருவாக்கின சதிக்கோட்பாடு. நான்கு, சபை கண்டிப்பாக உபத்திரவ காலத்திற்குள் கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். அதற்கு தப்பிக்கவே முடியாது. ஐந்து, pre tribulation, mid tribulation, post tribulation rapture எந்த காலகட்டத்தில் நடைபெறும்? இவைகள் தவிர வேறு ஏதும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமென்றால் அவைகளை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இவைகள் பற்றிய தெளிவான விளக்கங்களுடன் உங்களை இந்த காணொளியின் அடுத்த எபிசோடில் சந்திக்கின்றோம். ராப்சர் கேள்வி பதில் எபிசோடிற்கு அடுத்த பாகத்தில் ராப்சர் நிகழ்விற்கு பிறகு வெளிப்பட வேண்டிய நேபுகாத்நேச்சாரின் கனவில் கண்ட சிலையின் பாதி இரும்பும் பாதி களிமண்ணும் கலந்ததுமான பாதங்களும் கால்விரல்களுமான கடைசி ராஜ்யம் எது என்பதையும், அந்த கடைசி ராஜ்யத்தில் நடக்கப் போவது என்ன என்பதையும் உலகத்தின் முடிவு எப்போது என்ற தொடரின் ஏழாம் பாகத்தில் பார்க்கவிருக்கின்றோம். அந்த கடைசி ராஜ்யத்தின் மூலம் வெளிப்படப் போகும் அந்திகிறிஸ்துவை பற்றித்தான் நமது இந்த இஸ்ரேல் the future timeline சீரிஸின் அடுத்த எபிசோட். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை எங்கள் கண்களை திறந்தருளும். ஆமென்.